ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TRB ஒரு மிக முக்கியமான பத்திரிகை செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது அடண்டம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ண அனட்டம், அதோட நோட்டிஃபிகேஷன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 01A/2024. அந்த நோட்டிஃபிகேஷன் நம்பரில் இன்றைக்கி டேட்டில் 26/3/2025இல் அந்த ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். In continuation to the addendum issued on 16/7/2024, the distribution of 1000 vacancies as per the addendum dated 16/7/2024 to the notification number 1/2024 dated 9/2/2024 for appointment to the post of secondary grade teacher under the Directorate of Elementary Education to be filled up by direct recruitment for the year 2023 to 2024 is as below. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது 16/7/2024 அன்னைக்கு எஸ்ஜிடியினுடைய வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணதாக சொன்னாங்க இல்லையா, 1000 வேக்கன்சி. ஸோ அதுக்கான டிஸ்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன கம்யூனிட்டிக்கு என்னென்ன அப்படிங்கிறதையும், எந்தெந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தோம்னா எத்தனை எத்தனை வேக்கன்சி அப்படிங்கிற கம்ப்ளீட் டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. அந்த லிஸ்ட்டெல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அந்த பிடிஎஃபோட லிங்க் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் பேஸ்ட் பண்ணுறேன். மேலும் இது மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.